நீ தான் அடுத்த கேப்டனா? எப்படி அந்த பதவி வரும் என்று பார்க்கிறேன். ஹர்திக்கிற்கு கட்டம் கட்டிய ரோஹித். IPL தொடரால் தற்போது இந்திய கிரிக்கெட் அணிக்குள் ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது. mumbai indians அணியின் அடுத்த கேப்டனாக ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டதுதான் இதற்கு ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இதனால் rohit sharma அதிரடியாக நீக்கப்பட்டு இருக்கிறார். இதன் மூலம் ரோஹித் சர்மாவின் விசுவாசிகளாக சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன், பும்ரா போன்ற வீரர்கள் எல்லாம் கடும் கோபத்தில் உள்ளனர். இந்த நிலையில் மும்பை அணியின் இந்த முடிவை கொஞ்சமும் எதிர்பார்க்காத rohit sharma தற்போது ஹர்திக் பாண்டியா மீது கடும் கோபத்தில் இருக்கிறார். ICC உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியதால் rohit sharma ஒருநாள் மற்றும் t20 போட்டிகளில் கேப்டன் பதவிகளில் இருந்து விலகிவிட்டு டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் கவனம் செலுத்தலாம் என்று முடிவில் இருந்தார். இதன் மூலம் t20 உலகக்கோப்பையில் தான் விளையாடப் போவதில்லை என்றும் rohit sharma முடிவு எடுத்திருந்தார். இதன் காரணமாக அடுத்த t20 கேப்டனாக ஹர்திக் பாண்டியா வருவதற்கு அதிக வாய்ப்பு இருந்தது. இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியா தம்மை கேப்டனாக ஆக்கினால் mumbai indians அணிக்கு வர தயார் என்று கூறி ரோஹித் சர்மாவின் இடத்திற்கு ஆப்பு வைத்தார். இதனை கொஞ்சம் எதிர்பார்க்காத rohit sharma தற்போது ஹர்திக் பாண்டியாவை பழிவாங்க காத்திருக்கிறார். அதன்படி அடுத்த t20 கேப்டனாக ஹர்திக் பாண்டியா வருவதற்கு முயற்சி செய்து வந்தார். இந்த நிலையில்தான் அந்த பதவியிலிருந்து விலகினால் மட்டுமே ஹர்திக் பாண்டியாவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதை நினைத்த rohit sharma ஹர்திக்கிற்கு அந்த பதவி கிடைக்கக்கூடாது என்பதற்காக தற்போது t20 உலகக்கோப்பையில் விளையாடப் போகிறேன் என்று BCCIயிடம் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக வரும் ஜூன் மாதம் நடைபெறும் t20 உலகக்கோப்பையில் rohit sharma தான் கேப்டன் என்று தெரிகிறது. இதன் மூலம் இந்திய அணிக்கும் கேப்டனாக மாறிவிடலாம் என எதிர்பார்த்த ஹர்திக் பாண்டியாவின் கனவு நிறைவேறாமல் போய்விடும். ரோஹித் சர்மாவின் இந்த நகர்வு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக பார்க்கப்படுகிறது. rohit sharma விளையாடுகிறேன் என்ற முடிவு எடுத்துவிட்டால் Virat Kohliயும் t20 உலகக்கோப்பைக்கு திரும்பி விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.